சுகன்யா அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வில்ல வேலைகள் ஆரம்பிக்கிறது இல்லை. அவங்களுக்கு சுயநலமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு நம்மளை இங்கே கூட்டு வந்ததுனால நமக்கு இருந்த ஒரு பணக்காரியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம், இல்லை வந்து ஒரு சொகுசான இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் போச்சு. இப்போ வந்து பாண்டியனோட ரூமை தான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, பாண்டியன் கோமதி ரூமை. ஸோ அவங்க ரூமில் போய் உட்காந்துருக்கிறது, அந்த எப்படி இருந்தாலும் அந்த பீரோக்குள்ள அவங்களோட தான் ஜாமான் கூட வைக்க முடியாது, எல்லாத்தையும் பேக்குள்ள தான் வச்சுட்டு இருக்கணும். இது எல்லாமே அவங்களுக்கு எரிச்சலாக இருக்குது. ஸோ அதனால் திருப்பி போக வைக்கணும். அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்கவங்களோட நிம்மதியும் சீர்குலைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ அரசி குமரவேலுடைய இந்த கல்யாண ட்ராக்கை வந்து தூண்டி விடுறாங்க. அதாவது நம்ம வீட்டு பொண்ணை வந்து ஓடி போக வச்சாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வழி தெரியணும் அப்படின்னு அவங்க பேசுகிறதெல்லாமே வந்து ஒரு மாதிரி வந்து ஃபுல் வில்லியாக மாறிட்டாங்க, ஃபுல் வில்லி தான் இவங்க ஆரம்பத்துல இருந்தே அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இப்போ எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்காங்க அரசி அப்படிங்கிறத எல்லாரும் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பாக்கியலட்சுமியில் வந்து பார்த்தா இனியாவுக்கு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசிக்குன்னு அந்த ட்ராக் எல்லாரும் நோட் பண்ண ஆரம்பிக்க அவங்க உடனே வந்து படிப்பு சம்மந்தமான விஷயங்களை தான் நான் என் ஃபோனில் பார்க்குறேன் அப்படின்னு என்ன தான் சமாளித்தாலும் கோமதிக்கு ரொம்பவே சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவங்களும் ஒரு காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் எல்லாரும் காதல் திருமணங்கள் பல பிரச்சனை சரவணன் தவிர பண்ணது. ஸோ அதெல்லாத்தையும் வச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ இவங்க ரூம்குள்ளே போகும்பொழுது டக்குன்னு அந்த அரசிட்ட சுகன்யா வந்து என்ன அரசி யார்கிட்ட பேசுறான்னு தெரியுமேனா, இல்லை இல்லை நான் படிப்பு தான் வந்து பார்த்தேன் அப்படின்னு அவங்க பேச, ஏற்கனவே அந்த அரசியை சுகன்யா வந்து வெளியே வச்சு வேற ச்சே பாவம் படிக்கிற பிள்ளை ஏன் அவளை சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வேற பேசினாங்க. பேசிட்டு உன் மாமா பையனை தானே பார்த்த, அதனால என்ன தப்பு, அவனோட தானே பேசுகிற, அவனுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் மேலே உயிரையே வச்சிருக்கான், அதனால வந்து எல்லாம் தப்பு இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும்னு பேச, சரி பரவாயில்ல நம்ம வீட்டில் ஒருத்தவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு அப்படி தான் நினைக்க தோணும். அதனால அவங்க நினைக்க பாவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாந்து மொத்தமாக சிக்கி தவிக்க போகிறாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ அரசி கல்யாண ட்ராக் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் அஃபிஷியலாக ஆரம்பமாகி ஒரு பக்கம் போகிறது, ராஜி இந்த பக்கம் போலீஸுக்கு படிக்கிறது, அந்த பக்கம் செந்தில் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிறது, இதுக்கு நடுவில் வந்து தங்கமயில் சர்வர் வேலை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த எல்லா கொடுமைகளையும் பற்றியும் இப்போ கதை போகிற விதத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இப்போ இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, ஒத்து வராத விஷயம் என்னங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே உங்களுக்கு இருக்கிறதுலே பிடிச்ச சீரியல் இப்போதைக்கு என்னங்கிறதையும் சொல்லுங்கள்.